நான் தான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நான் வந்து என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து முழுசாக நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வீடியோ வந்து பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா போட அந்த இது வேற குறுக்க குறுக்க வந்துக்கிட்டு அதை விரட்டுப்ல.
அடி அடி அந்த மணி அடி.
அதை
சரி, வா, குச்சி வச்சுட்டு அடிச்சு பாரு.
என்னது இது வீடியோக்கு வீடியோக்கு வந்து வந்து நின்னுக்குது. வாங்க மக்களே, இப்போ பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து குழந்தை பெக்கிறப்ப எங்களுக்குலாம் இந்த மாதிரி கிட்டெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் எங்களுக்குலாம் வந்து கொடுக்கலங்க. ஆனால் இப்போ எங்கள் இந்த ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா மூணு தடவை எத்தனை தடவை கொடுக்குறாங்க? இதெல்லாம் ஒரே ஒரு டைம் தான் கொடுக்குறாங்களா?
ஒரு டைம் தான்.
ஒரே ஒரு டைம் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் கிட்டு. இதில் பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னதுப்பா?
பேரிச்சம்பழம்.
ஹலோ ஹலோ, பேரிச்சம்பளம் கொடுத்துருக்காங்கப்பா. இதுன்னு இந்த பிள்ளை ஒன்று கூட எடுத்து சாப்பிடல.
அடி கோவம்.
பேரிச்சம்பழம் ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ ரெண்டு ரெண்டு கிலோ எப்படி இருக்கும்?
ரெண்டு டப்பாவா? ரெண்டு பாக்ஸு.
ஆ அரை ஒரு ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க பாருங்க. பேரிச்சம்பளம் ரொம்ப சுத்தமாக ரொம்ப நயமான பேரிச்சம்பளம் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும். கொட்டை எடுத்தது பேரிச்சம்பளம். ம் செம்ம
மாசமா இருக்கவங்களுக்கு உனக்கா கொடுத்துருக்காங்க.
மாசமா இருக்கிறது தாண்டி நம்ம காலத்துலலாம் என்னத்த கொடுத்தாங்க?
எங்கேயா ஒரு பேர் சம்பளம் கூட இதை தின்னு பார்க்கலாம்.
ஆனா நீ ஏண்டி இந்த அதுட்ட குடி.
ஒன்று குடினா என்னதே எல்லாம் குடிக்கணும். ரெண்டு குடு.
இங்க பாருங்க, பேரிச்சம்பளம் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது என்னதுமா? அசிட்டிஃபேரா.
சிறப்பு. மூலிகை மருந்து.
ஆ இங்க பாருங்க, அசிட்டிஃபேருன்னு சொல்லிட்டு
மூலிகை மருந்து.
வேற
இது ஒரு லிக்விட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து மாசமா இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாவது மாசத்துல வந்து கொடுப்பாங்க.
முட்டையெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க?
அப்பதான் வந்து ஏ ஏன்டி கத்துற?
சரி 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 சரி.
ஒன்பதாவது மாசத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து சிரப்பெல்லாம் கொடுப்பாங்க. அப்பதான் வந்து பேபி வந்து நல்லா ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிரப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. சிரப்பு வந்து மூணு கொடுத்துருக்காங்க. மூணு தானே பிள்ளை ராஜேஷ், நீ ஒரு ஆள் பிள்ளை பத்த வந்து ஒன்றுகிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓ ஓ ஓங்கிற அப்படின்னமா.
இது மொத எடு, என்னன்னு பாரு.
இந்தா இது பாரு, இது என்ன வெயிட் கெயின் பண்றதுக்கா? அசிட்டிஃபேர்னா என்ன? டைஜஸ்ட் ஆகுறதுக்கா?
குழந்த ஊறுறதுக்கு,
குழந்தை ஊறுறதுக்கா?
ஆரோக்கியமா இருக்கிறது.
ம் இது பாருங்க மக்களே, இது என்ன பவுட்ரு?
அதுதான்.
Probial protein for pregnancy and lactation. என்னது lactation? Lactation healthy mother and healthy baby. Transfer free, chocolate roll free.
இங்க பாரு நெய்ய.
ஆ ஏம்மா இதுதாம்மா வந்து வெயிட் கெயின் பண்ணுறது. இது என்னது? இது எதை அந்த பிள்ளை ஓப்பன் பண்ணுச்சா இல்லையா? ரெண்டு பா ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. ஒன்று கூட ஓப்பன் பண்ணல பாரு அந்த புள்ள, ஒன்று கூட திங்கல.
அப்பா ஒயிட் கலர், இங்க பாருங்க, ஒயிட் கலர் பவுடர் கொடுத்துருக்காங்க. ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்.
ஆ இங்கே பாருங்க. ம்
அமுல் பவுடர் தானே?
ம்
அமுல் பவுடர்னா ஊங்குற
பால் பவுடர் மாதிரி இருக்குடி.
பால் பவுடர் தான். இங்கே
ரெண்டுமே செம்ம டேஸ்டா இருக்கு மக்களே, செம்ம டேஸ்டா இருக்கு. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இந்தா அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்க பாருங்க, பெரிய நெய் டப்பா கொடுத்துருக்காங்க. ஆவின் ஆவின் ஒரிஜினல் நெய் டப்பா கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலான நெய் டப்பா கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏதோ ஒரு டேப்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அல்பெக்ஸ் டேப்லெட் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கான ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. எப்போ வேணாலும் பேபி ஃபார்ம் பேபி வந்து டெலிவரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்க, ஒரு டவல் கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலர் டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அழகான பக்கெட் கொடுத்துருக்காங்க பாருங்க, கூட கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல வந்து
இது சாப்பிட்டா நார்மல் டெலிவரி ஆகும்.
ஆமா இந்த பொருள்லாம் வந்து அவங்க கவர்மெண்ட்ல கொடுக்குறவங்க வந்து கொடுத்ததை வந்து நம்ம தொடர்ந்து இந்த ஒன் மந்த்ல நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியும் கவர்மெண்ட்ல சூப்பரா பாக்குறாங்கம்மா. நம்ம லோக்கல் நர்ஸ் எல்லாம் கொண்டாடிங்க. நமக்கு நீ ஏதாவது இதெல்லாம் தின்னு பார்த்தியா? நம்ம புள்ள பார்க்குறப்பலாம் நாங்கள் புள்ள பார்க்குறப்பலாம் ஒன்னையும் காணாம், ஒரு மண்ணையும் காணாம்.
ஆ இல்லை இல்லை,
ஆனால் இப்போதாங்க எல்லா வசதியும் கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்ல. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக, இங்கே பாருங்க கவர்மெண்ட்ல எவ்வளோ சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே பாரு பாப்பா, இங்கே காட்டு பாப்பா, இங்கே பாருங்க, மேலே தூக்கி காட்டு
இது எப்படி வைக்கணும்? ம். அப்படியே இதை எடு. ஓரத்தில்.
பாருங்க. பால் பவுட்ரு, இந்த சிர சிரப்பு, நெய் டப்பா, அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்ச்சம்பளம் டப்பா, ஒரு டவலு, ஒரு மாத்திரை, இது எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டான ஒரு கூடை ஒன்று கொடுக்குறாங்கங்க, பக்கெட் ஒன்று கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இதெல்லாம் வந்து இப்போ உள்ள தாய்மார்களுக்கு வந்து கொடுக்குறதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. தொடர்ந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரிலங்க. நான் புள்ள பெத்த ஏன்டி ஓடுற, நான் புள்ள பெற்ற காலத்துலலாம் எனக்கெல்லாம் ஒன்று கூட காணாங்க. ஆனால் அப்போ வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க.
ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாய் பணத்தை வச்சு தான் நான் ஒரு மாடு வாங்கினேன், ஒரு கண்ணுக்குட்டி வாங்கினேன். அந்த கண்ணுக்குட்டி பெருகுனது தான் இந்த இருபது வருஷத்தில் எங்கள் வீட்டில் பத்து பாஞ்சு மாடு வந்து இருக்குது இந்த இருபது வருஷத்தில். அதனால எனக்கு அப்போ வந்து எனக்கு ஆறாயிரம் ரூபாய், ஆறு ஆறு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாயில வச்சு நான் ஒரு மாடு வாங்கினேன். மாடு வாங்கி இன்னைக்கு இருபது வருஷத்தில் எங்கள் வீட்டில் மாடு ஆடெல்லாம் வந்து பெருகி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து அந்த ப ப- இப்போ காசு தராங்களா கவர்மெண்ட்டில்?
இல்லை.
இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்களா? காசெல்லாம் எழுதி போடலையா?
எழுதி போடல.
கொடுக்குறாங்க, எழுதி போடலையா?
காசெல்லாம் கொடுக்கறது இல்லையாங்க. குழந்தைய வந்து தாயையும் குழந்தையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து கேர் பண்ணிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மிக மிக ம- என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் மக்களே. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த கிட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் எல்லாரும் தொடர்ந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பலன்களையும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நல்லபடியாக எல்லாத்துக்கும் வந்து சுயப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். Thank you so much. Thank you, thank you all people. தேங்க்யூம்மா, thank you. காட்டிட்டியா பாப்பா?
ம்.